வாங்க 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 இயேசு ராஜா, வாங்க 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 இயேசு தேவா, வாங்க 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 இயேசு ராஜா, வாங்க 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 இயேசு தேவா. ஓ நல்லவரே வாங்க, ஓ வல்லவரே வாங்க, ஓ நல்லவரே வாங்க, ஓ வல்லவரே வாங்க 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 இயேசு ராஜா, வாங்க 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 இயேசு தேவா, வாங்க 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 இயேசு ராஜா, வாங்க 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 இயேசு தேவா. Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். பாருங்க, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். நம்ம சில நேரங்களில் அசால்ட்டாக விட்டுடுறோம். நிறைய விஷயங்களில் நிறைய இடத்துல விபத்து நடக்குது, ஒரே செகண்ட் கண் அசந்துடுறாங்க. அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்களோட லைஃபு, அந்த குடும்ப லைஃபு, அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே பிரச்சனை. ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. நம்ம ஆண்டவருக்காக ரொம்ப காத்திருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த எறும்பு பாருங்கள், எறும்பு, அந்த எறும்புக்கு சின்ன தலை தான், அவ்வளோ ஞானம் இருக்குது. கர்த்தர் படைச்சது பாருங்கள். அந்த எறும்புகிட்ட போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளுன்னு சொல்கிறார். எறும்புகிட்ட போய் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதுமே அலர்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்குள்ளே இருக்கணும். எப்போதும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வயதானவர்களை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கடுமையாக அவங்க வாலிப நாட்களில் வேலை செஞ்சவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம்லாம் ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த காலத்து மாமியார்களெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. இக்காலத்து மருமகள் எல்லாம் ரொம்ப சோம்பேறியாயிடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஆண்டவர் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி ஆலயத்துக்கு வந்தவங்க, அவங்க ஆரம்ப நாட்களில் டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க.
அதுக்கப்புறம் அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக வர ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் இருக்குது, அதனால் நான் ஊருக்கு போகிறேன், சண்டே சர்வீஸ் அட்டன் பண்ண மாட்டேன்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. இல்லைம்மா, சண்டே சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு போங்க, தப்பு, அப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னேன். என்றைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆ, அது கம்மிங் ஃப்ரைடே தான் அப்படின்னு. ஃப்ரைடே தானே, அட்டன் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக போங்க, முடிச்சுட்டு நீங்கள் அழகாக வாங்க, ஒன்றும் தொந்தரவு கிடையாது அப்படின்னு. இல்லை, நான் போகணும் நான் போகணும். கடைசியில் பாருங்கள், அந்த சகோதரி சர்ச்சிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. அவங்க பெங்களூரில் நம்ம வீட்டை கிராஸ் பண்ணி, ரோடை கிராஸ் பண்ணி அவங்க போய் அந்த பக்கம் நின்ட்டாங்க. அவங்க அண்ணனும் அவங்களும் ஒன்றா போயிருக்கிறாங்க. இவங்க ஃபோனில் பேசிக்கிட்டே போயிருக்கிறாங்க. இந்த பொண்ணு முன்னாடி போயிட்டுருக்கு, அந்த பிரதரு வர முடியல, அவருக்கு தான் நிச்சயதார்த்தம். இந்த பொண்ணு இந்த பக்கம் போயிட்டு ஃபோனில் பேசிகிட்டே இருக்குது. கால் மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்குது. முக்கால் மணி நேரம் ஆச்சு ஃபோன் பேசிக்கிட்டு. இன்னும் அண்ணன் காணோம், அண்ணன் வந்தார், எங்கே போனான்னு தெரில, எங்கே போனான்னு தெரியல. சடன்லி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கூட்டம், ஆம்புலன்ஸ் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டலில் எடுத்து போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனு, இந்த பொண்ணுக்கு ஃபோன் வருது ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல்லேருந்து, அவர் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அந்த பிள்ளை எனக்கு கால் பண்ணுது, பாஸ்டர் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது, அழுவுது அந்த பிள்ளை பாட்டில். கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஆலயத்துக்கு போகிற விஷயத்தில் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு வேளை ஆலயத்தில் இருந்திருந்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. பாருங்கள், அந்த சகோதரிக்கு நான் சொன்னேன், ஏம்மா எப்படி நடந்தது என்னன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அண்ணன் டியூட்டி முடிச்சுட்டு போகலாம், எனக்கு நீ சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு நான் டியூட்டி முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னார், நான் தான் சர்ச்சை அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம முத கிளம்பி போகலான்னு நான் சொன்னேன். பாருங்கள், அசால்ட்டாக இருந்தாங்க. அவருக்கு அடிபட்டு நடக்க முடியாபடி ஆயிட்டார். வண்டி காலில் ஏறி எலும்பு முறிவு ஏற்பட்டு எலும்பு உடஞ்சி தூள் தூளாக இருக்குது. இன்ன வரைக்கும் அவருடைய வேதனைகள் அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த வேலைகள் செய்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சிலர் பால் காய்ச்சிட்டு மறந்துட்டு போயிடுவாங்க, ஆஃப் பண்ண மாட்டாங்க. சிலர் குழம்ப சூடு பண்ணிவிட்டு அதை ஆஃப் பண்ணாமல் போயிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் அசால்ட்டாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் ஆசுதமாக இருக்க ஒரு விச நம்ம ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் மிகுந்த கவனமாக இருந்து அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருங்கன்ற வார்த்தையின் பிரகாரமாய் கிருபை போடும்படியாக ஜெபிக்கிறேன். ஆமாண்டவரே, ரோமர் பன்னிரெண்டு பதினொன்று பிரகாரமாய் ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதியும் பெரிய காட்சியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.